மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் தமிழகத்தில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தமிழகத்தின் மிக முக்கியமான ஆதிபராசக்தி கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் அனைத்து மதத்தினருக்கும் திறந்த வெளியில் உள்ள மிக பிரபலமான தரிசன தலமாக விளங்குகிறது. 1966ஆம் ஆண்டில் கோவிலின் முக்கிய அடி கட்டப்பட்டது. இதன் மூலம் இந்த புனித தலம் அறியப்பட்டு புகழ்பெற்றது. மேல்மருவத்தூர் அம்மனின் வரலாறு மிகவும் ஆழமானதும் ஆன்மீகமானதுமானது. அருள்மிகு பங்காரு அடிகள் என அறியப்படும் சித்தர் இந்த தலத்தின் ஆன்மீக தலைவராகவும் அம்மனின் திருவுருவமாக கருதப்படுகிறார். பங்காரு அடிகள் ஆன்மீக நம்பிக்கையின் அடிப்படையில் அம்மனின் அருளை பெற்றவர். அவரது வழிநடத்தலின் கீழ் மேல்மருவத்தூர் தலம் ஒரு முக்கிய புனித தலமாக வளர்ந்தது. இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்னவெனில், இங்கு அனைத்து மக்களும் எந்த வித்தியாசமுமின்றி பக்தியுடன் அம்மனை வழிபட முடியும். இங்கு பெண்கள், ஆண்கள் மற்றும் குழந்தைகள் எல்லோரும் அடியெடுத்து வைத்து வழிபடுகிறார்கள். மேலும் இந்த கோயிலில் பெண்களுக்கு அடிப்படையான மதிக்கப்படும் இடம் உண்டு. பெண்களுக்கு பூஜைகள் செய்யவும் குருத்து சூடவும் அனுமதிக்கப்படுகிறது. இது மற்ற தலங்களில் ஒரு அபூர்வமான அனுபவமாகும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயிலில் மிக முக்கியமான நிகழ்வாக பாங்குனி உற்சவம் கொண்டாடப்படுகிறது. இது ஆண்டுதோறும் வரும் பாங்குனி மாதத்தில் தொடங்கும் மற்றும் பல பக்தர்களை இழுத்து வரும் திருவிழாவாகும். இந்த விழாவில் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுகிறார்கள். அத்துடன் சிகப்பு உடைகள் அணிவது இங்கே உள்ள முக்கிய வழிபாட்டு விதியாக உள்ளது. இது தெய்வீக சக்தியின் அடையாளமாகவும் சக்தியின் வெளிப்பாடாகவும் கருதப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் பெரும்பாலும் சிகப்பு துணிகளை அணிந்து அம்மனை வழிபடுகிறார்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலின் மற்றொரு முக்கிய அம்சம், இங்கு மத மற்றும் சாதி வெறுப்புகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் சமத்துவம் வழங்கும் இடமாக இருப்பது. இங்கு அனைத்து மதத்தினரும் எந்த விதமான வித்தியாசங்களுமின்றி பக்தி செய்யலாம். பக்தர்களுக்கு அம்மன் அருளை பெறும் வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு சமூக சேவை பணிகளும் இங்கு நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் ஆன்மீக சக்தியின் மிக பெரிய தலமாக விளங்குகிறது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் தமிழகத்தில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது தமிழகத்தின் மிக முக்கியமான ஆதிபராசக்தி கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் அனைத்து மதத்தினருக்கும் திறந்த வெளியில் உள்ள மிக பிரபலமான தரிசன தலமாக விளங்குகிறது. 1966ஆம் ஆண்டில் கோவிலின் முக்கிய அடி கட்டப்பட்டது. இதன் மூலம் இந்த புனித தலம் அறியப்பட்டு புகழ்பெற்றது. மேல்மருவத்தூர் அம்மனின் வரலாறு.